சிறிய லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு அரசாங்கத்துக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தினாருங்கிறதா குற்றச்சாட்டு சிபிஐ நாள வழக்கு தொடரப்பட்டு அமலாக்கத்துறையும் வழக்கு தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையில கைது செய்யப்பட்டு ஜெயில அடைச்சாங்க நீதி செத்து போச்சு நீதி அரசர்கள் தரங்கட்ட ஆள்களா மாறிட்டு இருக்காங்க இதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய நீதிபதிகளை ஆ இந்த நீதிபதியே சொல்லிட்டார் அப்ப நம்ம இதை விட இன்னும் மோசமா கொடுக்கலாம் தண்டனை இதை ஒரு தண்டனை ஆங்க அதே மாதிரி தான் அந்த பொன்முடி பொன்முடிக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்கு அமைச்சர் இல்லைன்னா இந்த தமிழ்நாடு அதோட மூழ்கி பெருமா செந்தில் பாலாஜி வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சொல்றாங்க அவரை வந்து அவருக்கு வந்து அமைச்சர் பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமானு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாங்க என்னடா இதை விட ஒரு கர்மம் வேற ஏதாவது உண்டுமா ஆனா இதை மாதிரியான கூறுகட்டத்தனமான நீதி அரசர்கள் எல்லாம் இருந்தாங்கன்னா நீதி எப்படிங்க வரும் சொல்லுங்க கருணாநிதியினுடைய பிணத்தை மெர்னா பீச்சில் புதைக்கணுமா வேண்டாம்ங்கிற வழக்க ராத்திரி எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு காலையில எட்டு மணிக்குள்ள உங்களால் தீர்ப்பே சொல்லி முடிக்க முடியுது சாமான்யன் குரல் தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம் ஒரு சின்ன தகவல் ஒரு அப்டேட் தமிழக பத்திரிகைகளில் பெரும்பாலும் இந்த செய்தி வெளியே வரல அதனால் நம்ம அந்த செய்தியை பற்றி ஒரு சின்ன தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாங்கிறது நோக்கம் என்னென்னா டூ ஜி அலைக்கற்றை ஒலி ஒதுக்கீடு செய்த வகையில் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடை ஏற்படுத்திய வழக்கில் வந்து ஆர் ராசா அவருடைய சரி இதான் வச்சுடுங்க கனிமொழி அப்புறம் இன்னும் ஒரு பதினஞ்சு பேர் இவங்களுக்கு வந்து இவங்களை வந்து அந்த வழக்கில் வந்து விடுதலை பண்ணியிருந்தாங்க அது அதை வந்து சிபிஐ அமலாக்கத்துறை இவங்க தான் வழக்கு பதிவு செய்த சிபிஐ வந்து ரெண்டு வழக்கு போட்டிருந்து அமலாக்கத்துறை ஒரு வழக்கு இந்த வழக்கில் தான் இந்த வழக்கை போட்டது வந்து மோடி கண்டு கிடையாது அது முக்கியமான ஒரு விஷயம் அதை பற்றிய ஒரு சில தகவல்களை நான் சொல்கிறேன் அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஆர் ராசா வந்து மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தார் அப்படி இருந்த அந்த நேரத்தில் தான் வந்து அதாவது வந்து சட்டத்துக்கு புறம்பாக இவருக்கு இஷ்டத்துக்கு இஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்ததன் வாயிலாக அரசாங்கத்துக்கு ஒரு அதாவது லாபம் அனு அதாவது அந்த லஞ்சத்துக்கு சிறிய லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு அரசாங்கத்துக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தினாருங்கிறது தான் குற்றச்சாட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு அரசாங்கத்துக்கு இழப்பை ஏற்படுத்தினார் ஆர் அரசாங்கிறது வந்து அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட்னால் குற்றம் சாட்டப்பட்டு அதன் அடிப்படையில் வழக்கு தொடரப்பட்டு சிபிஐனால வழக்கு தொடரப்பட்டு அமலாக்கத்துறையும் வழக்கு தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையில் கைது செய்யப்பட்டு ஜெயிலே அடைச்சாங்க யாரெல்லாம் க யாரெல்லாம் கைது செய்தாங்க அப்படின்னா ஆராசா அப்புறம் வந்து கனிமொழி அப்புறம் வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு பேர் இது சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருந்தாங்க அவங்கள வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் சிபிஐ சிறப்பு நீதிபதி ஓபி சைனி அப்படிங்கிறவர் வந்து இவங்க எல்லாத்தையும் விடுதலை பண்ண இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன சாமானியனாக என்னுடைய கருத்து நீதி செத்து போச்சுங்க நீதி அரசர்கள் தரங்கட்ட ஆள்களாக மாறிட்டு இருக்காங்க அதாவது வந்து நீதித்துறை வந்து நம்ம வந்து உச்சபட்சமாக போகிறது நம்புறது நீதி நீதித்துறை தான் நமக்கு தெரியுது இதில் வந்து ஊழல் செய்த பெருச்சாளிகள் தான் அப்படின்னு சொல்லி தெரியுது கனிமொழி இல்லை சம்மந்தப்பட்டது தெரியுது இதோடைய ஃபண்டெல்லாம் கொண்டு வந்தது இந்த கலைஞர் டிவிக்கு மடை மாற்றம் பண்ணது தெரியுது இதில் இல்லைனா பத்திரிகையில் எல்லா பத்திரிகைலையும் இதை எழுதுறாங்க அப்போ பத்திரிகைலாம் தப்பு தப்பாக செய்தியை போடுறாங்கன்னா பத்திரிகைலாம் தடை பண்ணுவீங்க சார் பத்திரிக்கை எல்லாம் தடை பண்ணிடுங்க இதில் இவ்வளோ இழப்பீடு வந்திருக்குன்னு சொன்னதே மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு தான் அப்போ அவங்க சொல்லி அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி ஒரு வழக்கை போட்டு அவங்க விசாரணை நடத்தி சிபிஐ ரெண்டு வழக்கை போட்டு விசாரணை நடத்தி அவ்வளோ கால விரயம் எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணுனால் ரொம்ப சாதாரணமாக விடுதலைன்னு சொல்லி எழுதிட்டு போகிறாரு ஆவணங்கள் எல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போகிறாருன்னா அந்த நீதிபதியை முதல் நம்ம தண்டிக்கணுங்க நிச்சயமாக தண்டிக்கணும் அந்த மாதிரிப்பட்ட நீதிபதிகளெல்லாம் சுட்டு தள்ளணுங்க எந்த இதுவும் இல்லாமல் நீதிபதி நான் வந்து நீதிபதி வந்து என்ன வேணாலும் எழுதலாம்ங்கிறதுனால பாருங்க விழுப்புரத்தில் ஒரு கேஸ் விழுப்புரம் வந்து ஒரு ஒரு பையன் வந்து ஒரு பதினாறு வயசு ம சிறுமியை வந்து அதை வந்து கற்பழிச்சுட்டான் வச்சுடுங்க அதை பச்சு ஒரு தப்பு பண்ணிட்டான் இப்போ அந்த பையனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க போட்ஷோவில் கைது செய்யப்பட்ட பையன் நீதிபரசர் வந்து தண்டனை கொடுக்காரு என்ன என்ன தண்டனை கொடுத்துருக்காங்க இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமரில் படுத்திருப்பேன் நான் இந்த செய்தியை பார்த்தேன் நீங்கள் பார்த்துன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நடந்தது இது என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு அவருக்கு வந்து நீங்கள் வந்து அதாவது விளையாட்டு பயிற்சி நீங்கள் கொடுக்கணும் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்குமா ஒரு இதை கொடுக்கணும் நீ வந்து இதை கொடுக்கணும் எங்க அவனுக்கு இப்போ பதினெட்டு வயசு தான் ஆகுது அதை வந்து நீங்கள் வந்து பயிற்சி கொடுங்கன்னா இது என்ன தீர்ப்பு என்ன மாதிரி தண்டனைனே புரியலைங்க ஒரு ஒருத்தர் கற்பழிச்சிருக்கா அதை அந்த கொ குழந்தைய கற்பழித்தவனை வந்து நீங்கள் வந்து தண்டனைங்கிற பேரில் வந்து நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து பேட்மிண்டன் விளையாடுறவங்களுக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்க நீங்கள் இதில் போய் நீங்கள் வந்து இதை பண்ணுங்கண்ணா இது என்ன மாதிரியான தண்டனைன்னே தெரில அதை வந்து இன்னும் கற்பழிக்கணும்லாம் தூண்டாதான் இது இதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய நீதிபதிகளே ஆ இந்த நீதிபதியே சொல்லிட்டார் அப்போ நம்ம இதை விட இன்னும் மோசமாக கொடுக்கலாம் தண்டனை இதை ஒரு தண்டனை முதல் இது கீழ் மட்டத்தில் விழுப்புரம் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கோர்ட்டில் நடக்கக்கூடிய தண்டனை கொடுக்கக்கூடிய தண்டனை இது அப்படின்னா சு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதி அரசர்கள்லாம் எந்த லட்சணத்தில் இருக்குங்களுக்கு இந்த ஓபி சைனி முக்கியமான தான் உதாரணம் அதே மாதிரி தான் அந்த பொன்முடி பொன்முடிக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்கு அமைச்சர் இல்லைன்னா இந்த தமிழ்நாடு அதோட மூழ்கி பெருமா கொள்ளையடிச்சார்ன்னு நல்லா தெரியுது அவருக்கு மேலே இன்னும் பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு எந்த அடிப்படையில் அவரை அமைச்சர் பதவியை நீங்க பண்ணி வைக்கலன்னா நாங்கள் உங்களை சிவியராக வான் பண்ணுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற நீதி அரசர் வந்து கவர்னருக்கு உத்தரவு போடுறாங்கன்னா இது எந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்குது இதை ஒரு யோக்கியனுக்காக நீங்க பரிந்து பேசி வந்தீங்கன்னா அவன் நீதியை நிலை நாட்டுவதற்காக நீங்க சொல்றீங்கன்னு சொல்லலாம் இதுல நீ என்ன நீதி இருக்குது சொல்லுங்க செந்தில் பாலாஜி வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சொல்றாங்க அவரை வந்து அவருக்கு வந்து அமைச்சர் பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமானு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லுங்க என்னடா விட ஒரு கர்மம் வேற ஏதாவது உண்டுமா ஒரு நீதி அரசருக்கு தகுதி இல்லாதவங்களை கொண்டு நீங்கள் அதில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது புரியுதா இல்லையா ஏங்க உத்தரவு போட வேண்டிய இடத்துல நீங்கள் இந்த இந்த அதாவது நூற்றி நாற்பதா நூற்றி எழுபதுக்கு மேலே அரசு ஊழியர்கள் சாட்சிகளாகவே இருக்காங்க அந்த வழக்கில் செந்தில் பாஜா பாலாஜி வழக்கில் அந்த அரசு ஊழியர்களுக்கு அந்த அரசாங்கத்தில் தமிழக அரசு ஊழியர்கள் அவங்க இந்த தமிழக அரசில் ஒரு அமைச்சராக இருக்கார் சார் இந்த ஊழியர்கள் எப்படி சார் வந்து இந்த போட்டது நினைக்கிறீங்க லஞ்ச ஒழிப்புத்துறை மோடியும் போடல அமித்ஷாவும் போடல அது அடிப்படையான விஷயம் சரி இந்த வழக்கு எந்த காலத்தில் போட்டது திமுக ஆட்சி காலத்திலையும் போடல அதான் உண்மை அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் இவர் செய்த தப்புக்கு திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கு ரொம்ப தெளிவாக சொன்னால் அப்போ வழக்கு தொடுத்தது திமுக ஆட்சியில் அந்த வழ அவர் செய்த தப்பு செய்தது அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் அவர் செய்த தப்பு இதுக்கு வந்து மோடியோ அமித்ஷாவோ யாராவது இதுக்கு எதாவது குறுக்கீடு வர போகிறாங்களா இல்லை சட்டத்தை அவங்க வளச்சாங்களா என்ன பண்ணாங்க எதுவுமே செய்ய முடியாது சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது நீதிபதிகள் வந்து எங்க கையில் வானலாவிய அதிகாரம் இருக்குங்கிறனால கண்டமேனுக்கு தீர்ப்பு சொன்னால் அதை என்ன சார் இது உத்தரவுகளை போட்டேன் இல்லை இதை கே கேலி கூத்தான ஒரு விஷயமா இல்லையா எனக்கு சாமான்யான எனக்கு இப்படி தாங்க இருக்குது இது ஒரு கேவலமான ஒரு நிலைமையை நோக்கி மன்றங்கள் நகர்கிறதுங்கிறத இதை விட வேற என்ன உதாரணத்தை சொல்ல முடியும் மா அந்த ஆள் அமைச்சராக இருக்க நீங்கள் உங்கள் கையில் உத்தரவு இருக்கு உடனடியாக அவனை வந்து அமைச்சர் பதவி எப்படி ஒரு நீதிமன்றினாலும் நீங்கள் பதவி பிரமாணம் செய்வது வைக்க முடியும் அதுக்கு உத்தரவு போட முடியும் அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குண்டா நீ இதில் பதவியில் தொடரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதா இல்லைன்னா ஜாமீனை ரத்து பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட அதிகாரம் இல்லையா என்ன இது தெரியல இது எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப வர வர அந்த இதை எல்லா நீதியரசர்களையும் நம்ம சொல்ல முடியாது அதை நீதி நிலைநாட்டி வச்சுருக்காங்க அதை பிதாமகன்களை நம்ம தலைவணங்கணும் ஆனால் இது மாதிரியான கூறுகட்டனமான நீதியரசர்களெல்லாம் இருந்தாங்கன்னா நீதி எப்படிங்க வரும் சொல்லுங்க கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படிங்கிறது பால்மணிங்கிற வழக்கறிஞர் வந்து ஒரு தொலைக்காட்சியில் பேசினார் ஏன் அந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை வடிக்கிறாங்க அப்படி அங்கே அந்த அப்படின்னு பேசுகிற அந்த விவாதத்தில் அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு அந்த மலைப்பகுதி மக்களுக்கு எந்த விதமான கட்டமைப்பும் அதிக அளவில் செய்யலை இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது அங்கே அடிப்படை வசதிகளெல்லாம் போதாது அப்படிங்கிறத ஒரு குமுறலாம் அவர் சொல்கிறாரு இதை ஒரு நீதியரசர் தானாக வந்து முன்னெடுத்து வழக்கை வந்து விசாரித்தார் என்ன ஆயிச்சு இது சொல்லுங்கள் என்ன ஆய்ச்சி ஆயிடுச்சு வச்சு அதுக்கு எதுவுமே ஆகலை அப்படியே விசாரிச்சாங்க உடனே முதலமைச்சர் அந்த போய் கூட கிடையாது உதயநிதி அன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராவது அங்கே என்ன சம்பந்தம் இருக்கு இதை விட ஒரு எதுக்கு நீங்க தானாக வந்து இதை வழக்க எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே முதலமைச்சர் இருக்காரு அந்த துறை சார்ந்த அமைச்சரை நீங்க போய் சொல்லலாம் இல்லைனா ஒரு மூத்த அமைச்சருங்கிற அடிப்படையில் ஒருத்தர் சொன்னால் கூட அது தேவையில்லை முதலமைச்சர் நீங்கள் போகணும்னு உத்தரவு போட்டால் போறாரு இது வரைக்கும் பண்ணவே இல்லைங்க அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி தான் நாங்கள் எடுத்தோம் அப்படின்னா இது ஒரு நாடகம் மாதிரி இல்லையா ஒரு கா நாங்களும் வந்து நீதியரசராக இருக்கோம் தானாக முன் வந்து நாங்கள் எடுத்தோம் இதை இப்படியெல்லாம் பண்ண முடிவு ஒன்றுமே கிடையாது ஆனந்த் வெங்கடேஷ் ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு நீதியரசர் சென்னை சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கார் பொன்முடி அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு அப்புறம் வந்து கே கே ராமச்சந்திரன் அப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம் வளர்மதி இப்படி இன்னும் இவங்களெல்லாம் தானாக வந்து இவங்களெல்லாம் வந்து சொத்து குவிப்பு வழக்குலேருந்து விடுதலை பண்ணிட்டாங்க வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்குலேருந்து விடுதலை ஆனவர்கள் அந்த வழக்கை தானாக முன் வந்து எடுத்தாரு எடுத்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு சார் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு நீங்கள் என்னமோ இப்போ தண்டனை கொடுத்தா என்ன கொடுக்கட்டா என்ன அந்த அமைச்சர் என்ன ஒரு வருஷத்தில் முடிஞ்சு போயிடும் அப்புறம் நீங்கள் தண்டனை கொடுத்து எதுக்கு சார் என்ன அரசர்கள் நீங்கள் அதுக்கு எடுக்காமல் இருந்துட்டு போகலாமே அவங்க இருந்துட்டு போட்டுன்னு பேசாமல் இருந்துகிட்டே போகலாமே நீங்களாக தாரா முன் வந்து எடுக்கிறீங்க எடுத்து நீங்கள் வந்து அந்த வழக்கை நான் நாங்கள் எடுத்தா நாங்கள் முன் வந்து எடுத்தாருன்னு சொல்லி செய்தியெல்லாம் வருது அப்புறம் மூணு வருஷம் மூணு மாதம் நாங்கள் மதுரைக்கு நாங்கள் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெயச்சந்திரன் அவர் நீதி நீதியரசர் பழையபடி அதை எடுத்து அந்த வழக்கை விசாரிக்கிறாரு பழையபடி வந்து வார வாராரு உடனே அதில் ஒரு தாமதம் பழையபடி அவர்கிட்டே விசாரிக்கணும்னு கொடுக்குறாங்க அப்படியே தேய்ச்சிட்டு போகிறதுக்கு எதுக்கு இந்த வழக்கு சார் கருணாநிதியினுடைய பிணத்தை மெர்னா பீச்சில் புதைக்கணுமா வேண்டாம்ங்கிற வழக்கை ராத்திரி எட்டு மணிக்கு ஆரம்பித்து காலையில் எட்டு மணிக்குள்ளே உங்களால் தீர்ப்பே சொல்லி முடிக்க முடியுது அவ்வளோ வேகமாக இருக்குல்ல அவ்வளோ வேகமாக ஏழு பேர் அதுக்கு மறு எதிர்ப்பு தெரிவித்து கேஸ் இருக்கு போட்டு வச்சிருக்காங்க கோர்ட்டில் அந்த ஏழு வழக்குகளையும் பைசல் பண்ணி ஒருத்தருக்கு பிணத்தை அங்கே புதைக்கி ராத்திரியோடு ராத்திரியாக தீர்ப்பு சொல்ல முடியுது ஆனால் இந்த வழக்குகளில் எந்த வழக்காக இருந்தாலும் தீர்ப்பு இப்படி தான் வரும்னா அது நீதிமன்றத்துக்கு மேலே அவ நம்பிக்கை ரொம்ப அதிகமேட்டமோ நம்பிக்கை உள் நம்ம சில நம்பிக்கை வச்சுருக்க நீதி அரசர்களே கூட இப்படி எடுத்துகிட்டு போய் எனக்கு எதை புரியலை எனக்கு ரொம்ப நாள் என் மனசில் இருந்த கேள்வி இது இதை நீ ஆனந்த் வெங்கடேசன்லாம் அடுத்தடுத்து பல வழக்கு பல பேருக்கு தண்டனை கொடுத்து விடுவார் நான் நம்புனேன் இன்றைக்கி என்ன தோணுதுன்னா தண்டனையே வராது ஏன்னா அவங்க அமைச்சர் பதவியிலேருந்து முடிச்சிருவாங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி அவங்க நீங்க இப்ப குடு இப்ப கொடுத்தாலே இன்னும் ஒரு வருஷம் தான் அவங்க கையில இருக்கும் அமைச்சர் பதவி அதையும் நீங்க இழுத்து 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 கடைசியில வந்து தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்தா என்ன பின்னாடி கொடுத்தா என்ன என்ன தண்டனை அவங்களுக்கு கிடைக்க போகுது பழையபடி ஒரு அப்பீல் போவாங்க பழையபடி அதை அப்படியே தானே போயிட்டு இருக்கோம் செத்தம் போயிடுவாங்க சரி ரைட் இருக்கட்டு இதே மாதிரி தான் ஓபி சைனிங்கிற ஒரு நீதி அரசரம் ஏன் பார்வையில்லாதாங்க அவரும் தான் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு அரசாங்கத்தில் நடந்திருக்கு அதை செய்தவங்க வந்து தி திமுக கட்சியை சேர்ந்தவங்க அந்த இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் திமுக கூட்டணி மந்திரி சபையை சேர்ந்தவங்க அவங்க ஆட்சி காலத்துல தான் அந்த வழக்கம் தொடரப்படுது அப்படின்னா இது அவ்வளவுமே அவங்க ஆட்சி காலத்து மோடியோ இல்லைன்னா இப்போ இருக்க பாஜக கவர்மெண்ட் இருக்க எந்த சம்மந்தமும் கிடையாது ஆனால் நீதியரசர்கள் வரையும் விடுதலை பண்ணுறார் விடுதலை பண்ணி முடிச்சாரு பழையபடி சிபிஐ வந்து இதுக்கு வந்து அவ போதுமான ஆதாரம் இல்லை இதான் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடலாம் இந்த பெரும்பாலான நீதிபதிகள் விடுதலை பண்ணும்போது இப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு அழகாக விட்டுட்டு போயறாங்க பொன்முடி வழக்கிலும் அப்படிதான் பண்ணாங்க வேலூர் கோர்ட்ல சரி இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பழையபடி வந்து சிபிஐ விசாரணை வந்து மேல்முறையீடு பண்ணுது இல்லை வந்து இதில் விடுதலை இவங்க விடுதலை செய்தது தப்புன்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணுது அதில் ஒரு ஆறு நீதிபதிகள் விசாரிச்சுட்டாங்க என்ன ஒரு தீர்ப்பு சொன்ன ஒரு நீ இதில் மேல்முறையீடு பண்ணுறாங்க அந்த மேல்முறையீடு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளலாமா இல்லையாங்கிறதுக்கு ஒரு ஆறு நீதியரசர்கள் விசாரணை நடத்தி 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 இழுத்து கடைசியில் ஏழாவதாக ஒருத்தர் வந்து தினேஷ்குமார் சர்மாங்கிற ஒரு விசாரணை நடத்தி அதுவும் காலாவாதியாகி இப்போ அதுக்கு அடுத்து விகாஷ் மகாஜன் அப்படிங்கிற நீதியரசர் வந்து இப்போ வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறார் விசாரிக்க ஒத்துக்கிட்டார் ஒரு வழக்கை விசாரணை நடத்துகிறதுக்கு ஏற்றுக்கொள்வதுக்கு இத்தனை இவ்வளவு நாள் தாம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இழு இழுந்து இழுத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரைக்கும் வந்தாச்சு இப்போ ரெண்டாயிரம் இப்போ வந்து விகாஷ் மகாஜன்கிற இந்த நீதியரசர் வந்து மார்ச் பதினெட்டாம் தேதி அவர் ஷெடியூல் போட்டார் அதாவது கனிமொழி ஆ ராசா இன்னும் இவங்க இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட இன்னொரு மேற்கொண்டு ஒரு பதினஞ்சு பேர் இல்லை சம்ம இவங்கெல்லாம் விடுதலை பண்ணி வச்சிருக்காங்க இவங்களுக்கு மேலே இப்போ வந்து மறுபடியும் இந்த வழக்கை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கை மறுபடி விசாரணை நடத்தி எதுக்கு எடுக்கிறதுக்கு இவ்வளவு காலம் தாண்டி தாண்டினாலும் கடைசியில் ஒரு சின்ன நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த நீதியரசர் விகாஸ் மகாஜன்கிறவர் வந்து இப்போ மார்ச் பதினெட்டுலேருந்து இந்த விசாரணையை தொடங்கும்னு சொல்லியிருக்காரு மார்ச்னால் இது வந்து பிப்ரவரி மாதம் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரும் அதையும் தொடர்ந்து தினந்தோறும் நடத்துவங்கிற மாதிரி ஒரு வாக்கு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு ஒரு சின்ன ஆறுதல் தினந்தோறும் நடத்தினா கூட அநேகமாக ஒரு ரெண்டு மாதம் இல்லை அவ்வளோதான் வரும் அது சீக்கிரத்தில் அது முடிஞ்சிடும்னே நாம் இப்போ நம்புகிறோம் அடுத்த நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது இருந்தாலும் இது வந்து ஆர் ஆசா கனிமொழி கும்பலுக்கு வந்து பழையபடி ஒருக்கா கழுதுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு டெல்லியில் வேறு ஆட்சி மாறி போச்சுது அதனால ரொம்ப சௌரியமாக இருக்கும் அநேகமாக இது நடக்கும்னு நாம் நம்புவோம் நிறைய பேருக்கு நம்பிக்கை இழந்து போச்சு நீதிமன்றத்துக்கு மேலே நம்பிக்கை இழந்து போச்சு இல்லை இன்னும் இங்கே இன்னும் ஒரு அறவை கட்டுத்தனமான சே சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மோடி அங்கே என்னத்தை பார்த்து மோடியில் என்ன பண்ணுவார் மோடி பிரதமர் தான் பிரதமராக இருந்தாலும் நீதித்துறையில் மூக்கம் உழைக்க முடியும்னா எப்போவுமோ போட்டு நாலு மிதி மிச்சிருக்க மாட்டார் பொன்முடியெல்லாம் என்ன வெளியாக சுற்றிட்டு இருப்பார் அது எப்படி அவர் கையில் இருந்தால் அது எப்படி எப்படிப்பட்ட இதாக இருக்கும் அவரு அந்த இதில் தலையிட முடியாமல் இருக்கும்போதே இங்கேருந்து நீதிபதிகளெல்லாம் வந்து மோடிக்கு வந்து எல்லாம் செயல்படுறாங்கன்னு சொல்லி இங்கேருந்து இந்த சுந்தரவள்ளி மாதிரியான இந்த சில கூறுகட்ட பொம்பளை எல்லாம் பேசிகிட்டு கிடக்கு கேவலமாலாம் பேசிட்டு கிடக்கு அதெல்லாம் நீதிபதிகள் கேட்டுக்கிட்ட காதலை விழுந்தா இல்லைன்னு என்னென்னு தெரில பண்ணிகிட்டு இருக்காங்க எதுவுமே பண்ணாமல் பண்ண முடியாத இடத்துல தான் நீதித்துறை இருக்குது அதை நம்ம ஒத்துக்கணும் என்ன சிக்கல்னால் ஆர்எஸ் பாரதி சொன்னார் பார்த்தீங்களா அதாவது வந்து நீதி அரசர்கள் ஆனது நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னார் பார்த்தீங்களா அங்கே தான் பிரச்சனையே இவங்களுடைய பரிந்துரை திமுகனுடைய பரிந்துரை காங்கிரசினுடைய பரிந்துரை இதன் மூலமாக உள்ளே போய் நீதியரசர்களாக இருக்கவங்க தான் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தான் அது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் இருக்குது அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் இல்லை ஒரு பேச்சு வந்து கிளம்ப போகுது அது வரைக்கும் வந்து ஒரு பெரிய இது வந்து பழைய பி சிதம்பரம் ம நிதியமைச்சர் அப்புறம் மத்திய அமைச்சர் எல்லாம் பல வருஷங்கள் இருந்தார் பார்த்திங்கன்னா அந்த காங்கிரஸ் காலத்தில் இவருடைய இன்ஃப்ளென்ஸெலாம் நிறைய பேரை உள்ள நீதிபதிகளாக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா கனிமொழிக்கு வந்து ஒரு கீ சீக்கிரம் வந்து மீண்டும் கழி ஒரு யோகம் அடிக்கப் போகுதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை நன்றி வணக்கம்